வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
என் பேர் சுகந்தி.
சரி, உங்களோட பேர்? சரி, இன்னைக்கு உங்களோட பிறந்த நாள்னு சொல்லி ரெண்டு பேருக்காகவும் கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? உங்களோட எத்தனாவது பிறந்த நாள்?
என் 55.
55. உங்களோட 13. சரி, ஓகே. உங்களுக்காக யார் இந்த கிஃப்ட்டுகள்லாம் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க? யாராக இருக்கலாம்?
பிள்ளைகளாக இருக்கும்.
பிள்ளைகளாக இருக்கலாம், மருமக்கள்.
பிள்ளைகள், மருமக்கள்.
ஓகே, எத்தனை பிள்ளைகள் அம்மாக்கு?
9 பேர்.
9 பேர் இருக்காங்க. ஓகே, எங்கெங்கே இருக்காங்க?
ம். இங்கே இருக்கணும். மற்றது சிங்கப்பூரில் ஒரு ஆள் இருக்கிறா.
ஓகே,
மற்றது மருமகன் ஒரு ஆள் கட்டாரில் இருக்கிறார்.
கட்டாரில் இருக்காங்க.
ம்.
ஓகே, பிள்ளைகள பேர் ஒன்று ஒன்றா சொல்லுங்க பாப்போம்.
மூத்த வாக்கு மகளா,
ஓகே.
அடுத்த வாக்கு சஜீலா, விஜிதா, மேமின்ராஜ், பிருந்தன், கார்த்திகா, காயத்ரி, அயந்தன், ஜெனிஸ்டர்.
ம் ம் ஓகே, சரி. பிள்ளைகளை தவிர்த்து வேறு யார் அனுப்பியிருந்தால் யாராக இருக்கலாம்?
வேறு யாருமண்டா சொல்கிறது?
சரி, உங்களுக்காக ரெண்டு பேருக்காகவும் கன கிஃப்ட்டுகள் வந்திருக்குது.
ம்
ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா? ஓகே, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி ரெண்டு பேருக்காகவும் கேக் வந்திருக்குது, வாங்கிக்கொள்ளுங்க.
ம். Thanks.
சரி, ஓகே. உங்களுக்காக இன்னும் இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது, அடுத்தடுத்து அப்படியே பார்த்துருவோம். ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கலாம்?
உடுப்பாக இருக்கு.
உடுப்பாக இருக்கலாம். சரி, திறங்க பார்ப்போம்.
ம்
சரி, உங்களுக்காக ட்ரெஸ் வந்திருக்கு.
ம்.
இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது, அடுத்தடுத்து அப்படியே பார்த்துருவோம். சரி, இது தங்கச்சி உங்களுக்காக வந்திருக்கு, வாங்கிக்கொள்ளுங்க. ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கலாம்?
பார்.
ஓப்பன் பண்ணக்கூடாது, கெஸ் பண்ணி சொல்லணும்.
ஓ ஓ, சொல்லணும் என்னன்னு.
உடுப்பு வந்திருக்கா? வேறு என்ன வந்திருக்கலாம்? ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். உங்களுக்காகவும் அழகான உடுப்பு வந்திருக்கு. சரி, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளையும் அப்படியே பார்த்துருவோம். சரி, இது அம்மாக்காக வந்திருக்குது. சரி, இதுக்குள்ள என்ன வந்திருக்கலாம்?
இது உடுப்பு மாதிரி தான் இருக்குது.
உடுப்பு மாதிரி தான் இருக்கா? அப்படின்னு என்ன வந்திருக்கு அதுக்குள்ள?
ம். ஹேண்ட் பேக்கோ தெரியும்.
ஹேண்ட்பேக்கோ தெரியல.
ம் ம்
சரி, திறந்து பார்ப்போமா? திறங்க பார்ப்போம். சரி, உங்களுக்காக சோட்டி வந்திருக்குது.
ம்
சரி, இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது, அடுத்தடுத்து அப்படியே பார்க்க போகிறோம். இது உங்களுக்காக வந்திருக்குது, வாங்கிக்கொள்ளுங்க. சரி, இதுக்குள்ள என்ன வந்திருக்கலாம்?
ம்
கிட்டோ வந்திருக்கா?
ம்.
வேறு என்ன வந்திருக்கு? சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
உங்களுக்காக கிட்டோ வந்திருக்கு. சரி, நீங்கள் இப்போ யாரை கெஸ் பண்ணுங்க, யாராக இருக்கலாம்? மாமா சித்தி எங்கே இருக்காங்க? அவங்க எங்கே இருக்காங்க? இங்கே தான் இருக்காங்க. சரி, வேறு யாரை எதிர்பார்க்குறீங்க மாமா சித்தியை தவிர்த்து? பெரியம்மா. சரி, ஓகே. உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். இது அம்மாக்காக வந்திருக்குது. சரி, இது உங்களுக்காக வந்திருக்குது. சரி, என்ன வந்திருக்கலாம்?
இது சாரியாக இருக்கலாம்.
சாரியாக இருக்கலாம்.
ம்
தங்கச்சி, உங்களுக்கு என்ன வந்திருக்கு? உடுப்பு தான் வந்திருக்கு. சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். உங்களுக்காக சாரி வந்திருக்கு, உங்களுக்காக உடுப்பு வந்திருக்கு.
ம்
சரி, அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளையும் அப்படியே பார்த்துருவோம்.
ம்
ஓகே, இனி அம்மாக்குரிய கிஃப்ட்டுகள் வந்திருக்கு, அதையும் பார்த்துருவோம்.
ம்
ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கலாம்?
இது மணிக்கூடு.
மணிக்கூடா இருக்கலாம். சரி, திறங்க பார்ப்போம்.
ம்
ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரி மணிக்கூட தான் வந்திருக்கு.
ம் ம்
அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை பார்க்க முதல் யாராக இருக்கலாம்? இது ஏன்ட வேலையாக இருக்கு?
இதெல்லாம் பிள்ளைகள் மருமக்கள், அதான் மிஞ்சி வேறு யார்.
அதை மிஞ்சி வேறு யாரும் இல்லை, அப்படியா?
ம் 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 ம்
சரி, அவங்கள்ட்ட தான் வந்திருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க. சரி, ஓகே. உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, இது என்ன வந்திருக்கலாம் உங்களுக்கு?
இது கிட்டோ தான்.
கிட்டோ தான். சரி, திறங்க பார்ப்போம். சரி, உங்களுக்காக கிட்டோ வந்திருக்கு. சரி, உங்களுக்காக வந்த கடைசி கிஃப்டையும் பார்த்துட்டு யாருன்னு சொல்லி பார்த்துருவோம்.
ம்
சரியா?
ம்
ஓகே, இதையும் வாங்கிக்கொள்ளுங்க. ஓகே, இது என்ன வந்திருக்கும்? சரி, என்ன வந்திருக்கலாம்?
இது
என்ன வந்திருக்கும்?
வேற என்னன்னு சொல்கிறது இல்லை, ஏதோ சாப்பாட்டு பொருள் மாதிரி தான் இருக்கு.
சாப்பாட்டு பொருள் மாதிரி இருக்கு. சரி, திறங்க பார்ப்போம்.
ம்
சரி, உங்களுக்காக சோன் பப்படி வந்திருக்கு.
ம்
சரி, ஓகே. உங்களோட பர்த்டேக்காக இவ்வளோ கிஃப்ட்டும் யார் யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். சரியா?
ம்
சரி, உங்களோட ரெண்டு பேர்ட்ட பர்த்டேக்காகவும் இதெல்லாம் யார் அனுப்பியிருக்காங்கண்டா உங்களோட பிள்ளைகளும் உங்களோட சகோதரங்களும் சேர்ந்த மாதிரி தான் அனுப்பியிருக்காங்க. சரியா?
ம்
ஓகே, எதிர்பார்த்தீங்களா உங்களோட பிள்ளைகள்ட்ட இருந்து இவ்வளோ கிஃப்ட் வரும்னு சொல்லி? உங்களோட எல்லா பிள்ளைகளும் சேர்ந்து தான் இவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
ம்
என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க பிள்ளைகளுக்கு?
இதை வாங்கி தந்த பிள்ளைகள், மருமக்கள், சகோதரம், இப்படி எல்லாருக்கும் நன்றிகள்,
சரி, உங்களோட பிள்ளைகள் சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றியை தெரிவிக்கிறேன். ம் ம் Thank you.
சரி, ஓகே.